என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா உன்னிடத்தில் ஒரு நாளும் வாக்கு மீறியது கிடையாது. நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை இன்று உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து நீ உறங்கிவிட்டால் நிச்சயமாக நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் உன்னால் நம்ப முடியாத பேரதிசயம் ஒன்று நடந்தே தீரும். அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏன் இன்று இரவு இந்த பொருளை தலையணைக்கு அடியில் வைத்து உறங்க வேண்டிய கட்டாயம் என்ன? இன்று உறங்கினால் என்ன நடக்கும்? ஏன் நாளை உறங்கக்கூடாதா? நேற்றே இதை சொல்லியிருக்க கூடாதா என்று நீ யோசிக்கலாம். என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. என் குழந்தையே, சில விஷயங்கள் சட்டென்று ஒருவருக்கு வாழ்க்கையில் தெரிய வரும் பொழுது அதன் முக்கியத்துவம் என்னவென்று அப்பொழுதுதான் புரியும். நான் நேற்றே சொல்லியிருந்தால் நீ மறந்திருக்க வாய்ப்பு உண்டு. நான் நாளை சொல்வதற்கு அது இன்றே செய்ய வேண்டிய விஷயம். அதற்கு காரணம், இன்று இரவு நேரமானது மகா சங்கடகர சதுர்த்தியினுடைய இரவு. இன்று ஒரு விஷயத்தை நீ செய்யும் பொழுது அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த பலன்களை கொடுக்கும் என்பதனால்தான் அம்மா இதை செய்யச் சொல்கின்றேன். என் பிள்ளையே, காரணங்கள் இல்லாமல் எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்பதனை புரிந்து கொள். அது மட்டுமல்லாமல் இன்று இரவோடு உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிய வேண்டும் என்பது விதி. அது விதியானால் அதை யாரால் மாற்ற முடியும்? என் பிள்ளையே, அதோடு சேர்ந்து நீ இந்த ஒரு பொருளையும் உன் தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்கி உனக்கான மனநிறைவுகள் உன்னை வந்து சேரத் தொடங்கிவிடும். என்ன வேண்டும் என்ன வேண்டாம் என்று யோசிப்பதற்கெல்லாம் இப்பொழுது நேரம் கிடையாது. ஏனென்றால் உனக்கான நேரம் மிகவும் குறைவாக இருக்கின்றது உன்னுடைய வெற்றியை பெறுவதற்கு. அதனால் என்ன கிடைக்கின்றதோ முதலில் அதை நீ பெற்றுக்கொள். அதை வைத்து அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதனை நீ முடிவெடுத்து கொள்ளலாம். என் குழந்தையின் வாழ்க்கையில் அப்படி நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை எப்படியாவது வாழ வைத்துவிட வேண்டும் என்றுதான் இந்த வராகி என்னால் செய்யப்படுத்தி கொண்டிருக்கின்றது. நான் செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாலும் ஏதாவது ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. இன்று உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நாளை உன் வாழ்க்கையில் நடத்தப்படக்கூடிய பேரதிசயத்தினுடைய அடிப்படை என்பதனை புரிந்து கொள்.
நான் செய்கின்ற விஷயங்கள், நான் சொல்கின்ற விஷயங்கள் என்று எல்லாமும் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தரும். அம்மா சொல்லும் பொழுது எந்த ஒரு செய்தியையுமே முதலில் என் பிள்ளை நீ தவிர்க்க நினைக்காதே. அம்மா என்னதான் சொல்ல வருகின்றாள் என்று சற்று கேட்டுப்பார். ஏனென்றால் ஒருவேளை நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தினால் உன் வாழ்க்கையே சட்டென்று உனக்கு மாறிவிடும் என்றால் அதை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடுவாயா என்ன? நிச்சயமாக கிடையாது. நல்லது நடந்தால் யாருக்குத்தான் மனம் இருக்காது ஒரு விஷயத்தை செய்வதற்கு. அதிலும் ஒரு எளிமையான விஷயமாக இருக்கும் பொழுது உனக்கு ஒரு பத்து ரூபாய்தான் இதற்காக செலவாகும் என்றால் அதை ஏன் என் பிள்ளை செய்யாமல் விட வேண்டும்? நிச்சயமாக அதனை நீ செய்துவிட வேண்டும் என்றுதான் இந்த தாயானவள் உன்னிடத்தில் இந்த செய்தியினை கொண்டு வருகின்றேன். என் பிள்ளையே, கஷ்டமும் நஷ்டமும் வாழ்க்கையில் அதிகமாக வந்த பொழுதுதான் தெய்வத்தை தேடத் தொடங்கினாய். இது உண்மைதானே? சந்தோஷத்தில் யாரும் தெய்வத்தை நினைப்பதில்லை. தெய்வத்திற்கு நன்றி சொல்லக்கூட வேண்டும் என்று எண்ணுவது கிடையாது. சந்தோஷம் அந்த அளவிற்கு அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தி வைக்கும், அவர்களின் மனதை கிறங்க வைக்கும். அதற்காக தெய்வம் உன்னிடத்தில் ஒரு நாளும் வருந்தப் போவது கிடையாது. நீ நன்றாக இருந்தால் அவர்களை விட அதிகமாக சந்தோஷப்படுகின்றவர்கள் வேறு யாராக இருக்க முடியும்? அதனால் இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. மாறாக மேலும் மேலும் உனக்கு நன்மைகளை கொடுக்கத்தான் தெய்வம் வருகின்றது என்பதனை முதலில் புரிந்து கொள். அப்படி தெய்வம் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற முக்கியமான விஷயங்களைத்தான் அம்மா மீண்டும் மீண்டும் உன் முன்னால் கொண்டு வந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதனால் என் பிள்ளைகள் எத்தனையோ பேர் வாழ்க்கையில் பலனடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இனிமேல் அந்த வரிசையில் நீயும் ஒரு பிள்ளையாக இருக்க வேண்டும் என்றுதான் அம்மா இதனை உனக்கு தெரிவிக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இரவு மகா சங்கடகர சதுர்த்தியினுடைய இரவு. இந்த நேரத்தில் நீ உன் தலையணைக்கு அடியில் வைத்து உறங்க வேண்டிய பொருள் மஞ்சள். விரலி மஞ்சள் கிடைத்தால் ஒன்று அல்லது மூன்று என்ற எண்ணிக்கையில் உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கு. என் பிள்ளையே, அதுபோல மறுநாள் காலையில் அதை எடுத்து நீ எங்கும் தூர வீசக்கூடாது. அதை அப்படியே உன்னுடைய சமையலறையில் வைத்து பயன்படுத்த தொடங்கலாம் அல்லது குளியலுக்கு பயன்படுத்தலாம். என் பிள்ளையே, சிலருக்கு உடலில் ஏதேனும் தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்திலோ இல்லை என்றாலும் பரவாயில்லை, வேப்பிலையோடு இந்த மஞ்சளையும் சேர்ந்து அரைத்து உடல் முழுவதும் பூசி குளிப்பதனால் எந்த ஒரு தவறும் இல்லை. உன்னிடலில் இருக்கின்ற தேவையில்லாத கிருமிகள் எல்லாம் அழிந்து உனக்கு நல்லது நடக்கும். என் பிள்ளையே, இந்த மஞ்சளை தலையணைக்கு அடியில் வைத்து உறங்குவதனால் என்ன பலன்? இல்லத்தில் இருக்கின்ற எல்லோருக்கும் இதை செய்ய வேண்டுமா என்று கேட்டால் என் பிள்ளையே, நிச்சயமாக செய்ய வேண்டும். விரலி மஞ்சள் உன் தலையணைக்கு அடியில் இருந்து விட்டது என்றால், அதுவும் சங்கடகர சதுர்த்தியில் உன் தலையணைக்கு அடியில் அது இருக்கிறது என்றால், உனக்குள் இருக்கின்ற நல்ல சக்தி அங்கே தென்படத் தொடங்கும். விநாயக பெருமானுக்கு பொதுவாக சங்கடகர சதுர்த்தி நாளில் மஞ்சள் வாங்கி அதில் உருவம் செய்து வழிபட்டால் அவருக்கு அத்தனை இஷ்டம். உன் இல்லத்திலிருந்து வெளியேற ஒருபோதும் அவர் விரும்ப மாட்டார். அதே நேரத்தில் மஞ்சளை தலையணைக்கு அடியில் வைக்கும் பொழுது உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் நீங்கிவிடும். இரவோடு இரவாக உன் வாழ்க்கையில் நல்ல சக்திகள் எல்லாம் பல நல்ல விஷயங்களை தொடர்ந்து நடத்தி கொடுக்கும். உனக்கு என்ன வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கும் முன்னமே உன் கைகளில் வந்து நிற்கும். எல்லா விஷயங்களும் வாழ்க்கையில் ஒரு நாள் மாற்றத்தை கொடுக்கும் என்று எதிர்பார்த்து தானே என் பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது அது உனக்கு நடக்கும் என்றால், அதையும் இந்த வராகி சொல்கின்ற இந்த வார்த்தைகளிலிருந்து உனக்கு கிடைக்கும் என்றால் அதை எக்காரணம் கொண்டும் தவிர்த்துவிட்டு பின் வருத்தம் கொள்ளாதே. என்னவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். இதிலிருந்து என்ன கிடைக்கும் என்ன கிடைக்காது என்று பார்ப்பதை நிறுத்திவிட்டு இதை உன் தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கும் பொழுது, அதிசக்தி வாய்ந்த நாளில் அதை செய்யும் பொழுது உனக்குள் இருக்கின்ற கெட்ட சக்திகள் வெளியேறுகிறது. உனக்குள் இருக்கின்ற கெட்ட எண்ணங்கள் எல்லாம் வெளியேறி செல்கிறது என்றால் அதில் உனக்கு சந்தோஷம்தானே. அதை செய்வதில் உனக்கு என்ன கஷ்டம் என்று சற்று சிந்தித்துப் பார். என் பிள்ளையே, ஒரு தாயாக உனக்கு நல்லதை மட்டும் அம்மா கொண்டு வந்து சேர்க்கின்றேன். என் பேச்சினை கேட்டு அதன்படி செய்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் என்னாலும் சந்தோஷம் வந்து கொண்டே இருக்கும். ஒரு பொழுதும் அதை இல்லை என்று யாராலும் சொல்லிவிட முடியாது.
உன் வாழ்க்கைக்கான பொறுப்பு இந்த வராகி என்னிடத்தில் இருக்கும் பொழுது அம்மா அதை ஒரு பொழுதும் தட்டி கழித்து விட மாட்டேன். என்னுடைய கடமையை நான் சரியாக செய்து கொண்டிருக்கின்றேன். நீயும் என் வாக்கினை கேட்டு தாயின் வழி நடந்து உன் வெற்றியை விரைவாக பெற்றுக்கொள். அம்மா என்றும் உன்னோடு தான் இருப்பாள் என்பதனை எந்த நேரத்திலும் மறந்து விடாதே. என் பிள்ளையே, நல்ல விஷயங்கள் நிச்சயமாக இனி கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில் நடக்கத் தொடங்கும். நீ வேண்டுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையாக இனிமேல் மாறிவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.